வணக்கம் நேர்களே. 12ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். மனதிலே அசாத்தியமான தைரியம் உருவாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி நேர்களே, அவதானம் தேவை. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. பிரயாணங்களின் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்வீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து காணப்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி கிட்டும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. முயற்சிகளுக்கேற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மனக்கசப்புகள் மறைந்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். காரிய வெற்றி உண்டு. கன்னிராசி நேர்களே, வீண் கவலைகள் மறைந்து புதிய உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். புகழ் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். துளாராசி நேர்களே, நீங்கள் நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். விருச்சிகராசி நேர்களே, அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அள்ளி தந்தாலும் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே பொறுமையுடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத வெற்றிகள் உங்களை வந்தடையும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். வெற்றி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மகர ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் உருவாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கும்பராசி நேர்களே, குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். மீனராசி நேர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதில் இருந்த தடைகள் விலகும். புதிய உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். எனினும் பொறுப்புகள் அதிகரிக்கும்.